என்ன நான் கேட்ட கேள்விக்கு பதிலே காணோம்.
கேட்டி ஊருக்கு தானே போக தானே போறோம், போகாம பின்ன இங்கேயே உட்காந்துக்க முடியும்? காலங்கத்துல வந்து புலம்பிட்டு கிடக்க. தூங்கி எந்திரிச்சு இந்தா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, நானு எந்திரிச்சு உட்காந்த உடனே வந்து புலம்பிட்டு கிடக்க.
நீங்க போற லட்சணம் தான் நேத்திக்கு நான் பார்த்தனே. ஊருக்கு போற மாதிரியே பொட்டி தூக்கிட்டு போக வேண்டியது. அவங்க போகாத இங்கே இருந்து 2 நாள் கழிச்சு போகன்னு சொன்ன உடனே பொட்டி தூக்கிட்டு மறுபடியும் உள்ள வந்து கட்டில படுத்துக்க வேண்டியது.
கேட்டி அவங்க எல்லாரும் வந்து இரு இருன்னு சொல்றாங்க, அதையும் மீறி நம்ம எப்படி இங்கிருந்து போக முடியும்? அப்புறம் அவங்களுக்கு சங்கடமா இருக்காதா? ராணியோட மாமியார் வேற அந்த அம்மா இத்தனை நாளா வாய் திறக்காம அதுவே வந்து வாய் திறந்து இருந்துட்டு போகணும்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம அதையும் மீறி போனோம்னா மரியாதை இருக்காதுல்ல. அதனாலதான் சரி ஒரு நாள் தானே இருந்துட்டு போமே நினைச்சேன்.
உங்களுக்கு என்ன சொல்லாம எனக்கு தான் நெருப்பு நிக்கிற மாதிரி கிடக்கு. உங்களுக்கு நல்ல உங்க தங்கச்சி வீட்டுல நல்லா சொகுசா தான் கிடக்கு. 3 வேளை சோறு போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சொந்த பந்தத்தோட சிரிச்சு பேசிக்கிட்டு நல்லா தானே கிடைக்கீங்க.
நீயும் இரு, உன்னை யார் வேணாம்னு சொன்னது? சொந்த பந்தத்தோட பேசக்கூடாதுன்னு நானா சொன்னேன்? போய் பேச வேண்டியதானே. யாருக்கிட்டையும் பேசாம முக்காடு போட்டுக்கிட்டு வந்து மூடியில உட்காந்து கிடக்க.
என்ன சொன்னீங்க? முக்கால் போட்டுக்கிட்டு மூலையில உட்காந்துருக்கனா?
ஏம்மா தாயை உன்னை கையெழுத்து கும்பிடுறேன், காலங்கத்தால பஞ்சாயத்து ஆரம்பிக்காதே. நீ கத்தி கத்தி பேசுறது வேற யாராச்சும் காதுல ஊந்திச்சுன்னா என்ன நினைப்பாங்க சொல்லு. அமைதியா கடை, இது ஒண்ணும் நம்ம வீடு இல்லை பத்தியா. நாமளே வந்து இப்ப சொந்தக்காரங்க வீட்டுல கிடக்கும், அது மனசுல வச்சுக்கிட்டு பேச, எதுவா இருந்தாலும் சொல்லு. சும்மா தேவையில்லாத பேச்சுலாம் பேசாத சொல்லிட்டேன். அவங்க நம்மள இருக்க சொன்னாங்க மரியாதைக்காக தான் நாம இங்க இருந்தது. அவங்க ஆசைப்படி இப்போ ஒரு ராத்திரி பொழுது நம்ம இங்க இருந்துட்டோம்ல, இதுக்கு மேல இங்க இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஊருக்கு கிளம்பலாம் போதுமா? காலங்கத்துல வந்து வம்பு இழுத்துட்டு கிடக்கான்.
அண்ணே
வாமா ராணி உள்ள வா.
என்னண்ணே தூங்கி எந்திரிச்சு ரொம்ப நேரம் ஆச்சோ?
சாச்சா அதுல இல்லம்மா, இப்போதான் ஒரு 5 நிமிஷம் போல ஆகுது.
சரி இந்தாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க. நான் அப்படியே வந்து பார்த்தேன் நீங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? சரி எழுப்ப வேண்டாம்னே போயிட்டேன். இந்தாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க ரெண்டு பேரும். சொல்லுங்க.
எம்மடி சத்திய துணியெல்லாம் எங்க இருக்காங்க?
வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல தானே பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்காங்க, கூப்பிடுமா என்ன?
ஆமாம்மா, அது அது நேரமாவதுல காப்பி குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது, ஊருக்கு போகணும்ல.
ஊருக்கா? இவ்வளவு காலங்கத்தலையா?
ஆமாம்மா, காலையில பஸ் பிடிச்சா தானே போறதுக்கு எப்படி மத்தியானத்துக்கு மேல ஆகும். மற்ற வேலையெல்லாம் கிடப்புல போட்ட மாதிரி கிடக்கு, போனா தானே வேலையெல்லாம் செய்யணும்ல.
ஏனே ஊருக்கு போலாம், அதுக்கு இவ்வளவு காலங்கத்துல போகிறது? காலையில இப்பதான் காப்பியை குடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் டிஃபன் சாப்பிடணும், இன்னும் எம்பிட்டு வேலை கிடக்கு. அதெல்லாம் சாவகாசமா மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தா நீங்க சொன்னீங்களேன்றது இங்க கடந்தது. மத்தபடி சோழி எழுதும் இல்லாம இல்ல. ஊர்ல ஏகப்பட்ட சோழி கிடக்கு, அதெல்லாம் போய் முடிக்க வேண்டாமா? இங்கனே இருப்பாங்களாக்கா? புரியுது அண்ணே, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க, ஒரு நாள் இருந்துட்டு போறது என்ன ஆயிட்டு போகுது சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் மேல போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாத்துக்கிடுங்க. மத்தியானம் பஸ் பிடிச்சாலும் ராவு வீடு போய் சேர்ந்துடலாம்ல. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நீ. ஏனே மத்தியானம் போல சாப்பிட்டு போலாம்னே. பிள்ளைகளோட சந்தோஷமா சேர்ந்துக்கிட்டு எல்லாம் விளையாடிட்டு கிடக்கீங்க. இப்போ திடீர்னு ஊருக்கு கிளம்புன்னு சொன்னா அதுங்க முகம் வாடி போயிடாதா?
சரிம்மா சரி, அப்ப மத்தியானம் நாங்க கிளம்புறோம்.
சரிண்ணே, அடுப்புல வெந்நீர் போட்டிருக்கு, தண்ணி கொண்டாந்து விளையாட வைக்கேன், குளிச்சுக்கிடுங்க சரிங்களா?
சரிம்மா.
என்ன தங்கச்சி பாசம் ஊருக்கு போகாம தடுக்குதோ?
கட்டி அரைஞ்சுன்னு வச்சுக்க, அடுத்த நிமிஷம் வாயில இருக்கிற பல்லு பூரா அத்தனையும் கொட்டி போயிடும். அப்புறம் உங்க அப்பா ஆத்தா கிட்ட போன்ல பேச முடியாது, ஞாபகம் வச்சுக்க. என்ன ஓவரா விட்டா வாய் பேசிட்டே போடுவா. ஆமாட்டி, என் தங்கச்சி பாசங்கியா, தங்கச்சி மேல பாசம் இல்லாம இருக்குமா என்ன? அவதான் சொல்லுதல்ல, அவளை இத்தனை வருஷமா நம்ம யாருமே பார்க்க வந்தது கிடையாது. இப்பதானே ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு உடனே எதுக்கு போறீங்க, ஒரு நாள் இருந்துட்டு போகணும்னு சொல்லுதாவ. யாரா இருந்தாலும் சொல்லுதானே செய்வாங்க. எவ்வளவு ஏன் உங்க அப்பா ஆத்தா வீட்டுக்கு வந்தா நீ ஒரு வாரம் 10 நாள் இருக்க வச்சுதானே அவங்கள அனுப்புவா? சொல்லு பாப்பா, வந்த உடனே அனுப்புற. அதே மாதிரியா நம்ம வீட்டுக்கு வருஷம் கணக்குல வராம இருந்து வந்திருக்காவளே, நம்ம வீட்டுல இருந்துட்டு போடுன்னு நினைக்கிறாவோ. அவங்க சொல்லும் போது என்னால தடுக்க முடியல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? இருந்தது இருந்தாச்சு, சாப்பிட்டு மத்தியானம் மேல சாப்பிட்டு சாப்பிட்டு கிளம்பி போக வேண்டியதானே. இவ்வளவு நேரம் இருந்ததுக்கு கொஞ்ச நேரம் இருக்க முடியாது உன்னால. போய் சும்மா சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காம கூட மாட்டா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒத்தாசையா ஒரு வேலையை செய் போ.
நான் எதுக்கு வேலை செய்யணும்? நான் இந்த வீட்டு வேலைக்காரியா? சொல்லுங்க. உன் தங்கச்சிக்கு நான் என்ன வேலைக்காரியா வேலை செய்யறதுக்கு?
யார் வீட்டுக்காச்சும் போனா அவங்க கூட சேர்ந்து நாமளும் வேலை செய்யணும். அப்பதான் நாளைக்கு நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வந்தா வந்து வேலை செய்வாங்க. நீ ஆடாம அசையாம பொம்மை மாதிரி உட்காந்துருந்தீங்கன்னா நாளைக்கு உன் வீட்டு விசேஷத்துக்கு வந்தா அவங்களும் ஒரு வேலை செய்யாம உட்காந்துட்டு தான் போவாங்க.
என் வீட்டு விசேஷத்துக்கு யாரை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாது எனக்கு நல்லா தெரியும். உங்களை மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன். ஆமா, இந்த ஊர் உலகத்துல இல்லாத பெரிய அண்ணன் தங்கச்சி பாரு, பெரிய சீமையில இல்லாத சீமத்தோட சீர் செஞ்சாராம். என் மகளுக்கு நான் எடுத்து வச்ச நகையை வித்துவிட்டு உங்க மருமகளுக்கு வந்து சீர் செஞ்சுவிலா? என் மனசே ஆறல பார்த்துக்கிடுங்க. ஆனா உங்க தங்கச்சி தாய் மாமன்ற பேர் கூட போடாம பத்திரிக்கை அடிச்சு கொண்டாந்துருக்கா. ஆனா அது பிரிச்சு படுத்தி பார்த்தோம் உங்களுக்கு அது ஒரு விஷயமே தெரியாதே. ஆனா எனக்கு அவமானமா கிடக்கு. யாரோ மூணாவது மனுஷன் ஆளுங்க மாதிரி வந்து பத்திரிக்கை நீட்டிட்டு போறாங்க. நீங்களும் அது ஒரு விஷயமா எடுத்துக்காம வந்து முன்னாடி இருந்து எல்லாத்தையும் செஞ்சு தானே வந்தீங்க.
ஒடியே வாயை முடின்னு சொன்னேன், இப்பதானே சொன்னேன், இது நம்ம வீடு கிடையாது, சொந்தக்காரங்க வீடுன்னு. பேசுற வார்த்தையே பார்த்து பேசு. நீ வெளியவும் போக வேணா, எந்த வேலையும் செய்ய வேணா, காப்பி குடிச்சிட்டு இங்கே கடை. நான் போய் கொஞ்ச நேரம் காலால நடந்துட்டு வரேன். மனுஷன் நிம்மதியா காப்பி குடுக்க விடுதா இல்ல பாரு, சண்டாளி காலங்காத்தாலே புலம்பல் தான்.
போறத பாரு, நைஸா எஸ்கேப் ஆகுறத பாரு. தங்கச்சி ஊருக்கு வந்தாச்சுல, அதான் வானத்துக்கு பூமிக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சுட்டு கிடக்காரு. ஊருக்கு வரட்டும், அந்த குதிக்கிற காலை உடச்சி அடுப்புல வைக்கிறேன். செடி சத்யா, போடு போடு, பால போடு, சீக்கிரம் போடு. பூமாரி நீ வா விளையாடலாம். ஏன் சேர்ல உட்காந்து கிடக்க? வா வந்து விளையாடு வா. வேண்டாம் சத்யாக்கா சோனியாக்கா, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க. நான் விளையாடுறது பார்த்தா அப்புறம் எங்க அப்பா தான் அடிச்சு போடும். இது என்னடா கால கொடுமை, நாம தானே விளையாண்டு கிடக்கோம். வா, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. இல்ல வேண்டாக்கா, நான் அப்புறமாட்டிக்கு விளையாடுறேன், நீங்க விளையாடுங்க. சரியான சோம்பேறி போ. கெட்டி, நீ என்ன பெராக்கு பார்த்துட்டு கிடக்க? பால போடு.
என்னம்மா பூமாரி கண்ணு, நீ விளையாடலையா?
இல்ல மாமா, எனக்கு விளையாடணும்னு தோணல, அப்புறமாட்டிக்கு விளையாடலாமே நான் அமைதியா உட்காந்துட்டேன்.
ஆமா, எங்க கவின் பையன் ஆளை கண்ணா குழந்தை விட்டுட்டு நீங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்துட்டு குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க. அவன் எங்க? அவனை கூட்டி அந்த பால் விளையாட வேண்டியதானே?
எப்பா, அவன் ஜெயிச்சுக்கு எல்கேஜி யூகேஜி போற பிள்ளைங்களோட விளையாட முடியும், நாங்க எப்படி விளையாட முடியும்? ஆமா மாமா, அவனுக்கு ஒழுங்கா பால் விளையாடவே தெரியலையா? தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்க மாட்டீங்க. அதனால நாங்க விளையாட்டுல சேர்த்துக்க மட்டும் சொல்லிட்டுமா, அதனால அழுதுகிட்டு ஓடி போயிட்டான்.
ஏன் கண்ணு, குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும். அவன் சின்ன பிள்ளை இல்ல, அவன் எப்படி பால் போட்டு போய் காய்ச்சி பிடிச்சி விளையாடுவான்? உங்களை மாதிரி பெரிய பிள்ளையா என்ன அவன்? சொல்லு பாப்போம். ஏ கழுதிங்களா, உங்களுக்கு கூட தெரியல, குழந்தைய அழுவு வச்சுட்டு நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க.
எப்பா, அவன குழந்தை சரியான குட்டி சாத்தான் பாத்துக்கிடுங்க.
மண்டை மேலே கொட்ட போற மாதிரி குழந்தைய போய் குட்டி தாத்தான்னு சொல்லிக்கிட்டு.
அதானே பார்த்தேன், எங்களை தவிர இவருக்கு ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நல்ல பிள்ளைங்க தான்.
ஏ கழுதே, என்ன அங்க புலம்பிட்டு கிடக்க?
எப்பா அதை விடுங்கப்பா, காப்பியே கையில வச்சிருக்கிறதுக்கு சூடு ஆறி போச்சு பாருங்க. நீங்க முதல்ல அதை குடிங்க, நாங்க போய் பால விளையாடுறோம்.
ஆமா ஆமா, சூடியே ஆறி போச்சு போல. இது கீழே ஊத்துறதுக்கு மனசு வரல. சரி, கஷ்டத்தாலும் பரவாயில்ல குடிச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் மத்தியானத்துக்குள்ள நம்ம ஊருக்கு கிளம்ப பாத்துக்கியா, அதனால பைக்குள்ளார எல்லா இடத்துக்கும் பத்திரமா பேக் பண்ணி வைக்க. அது சொல்றதுக்காக தான் வந்தேன்.
என்னது ஊருக்கா? ஐயோ மாமா, என்ன அதுக்குள்ள ஊருக்கு போறீங்க? இங்கனே சத்யா அக்கா, சோனி அக்கா எல்லாரும் இங்க இருப்பாங்க, ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சேன்.
கிம்மடி, அதுக்கு என்ன இன்னொரு தரம் வந்துட்டா போச்சு. இன்னும் 2-3 மாசத்துல பள்ளிக்கூடம் லீவ் விட்டுறோம்ல, அப்ப வேணா ஒரு 10 நாள் வந்து இங்க இருந்து இருக்கட்டும். நீங்க அங்க எப்படி ஊருக்கு வருவீல்ல, அப்ப வேணா வந்து நம்ம வீட்டுல கிடங்க. இப்ப வந்து பள்ளிக்கூடம் எல்லாம் திறந்தாச்சு, இங்க எல்லாரும் படிக்கணும்ல. மாமாக்கு ஊர்ல நிறைய வேலை கிடக்கு பாத்துக்க, அதுல போய் செய்ய வேணுமா?
ஆமா ஆமா, எங்க அப்பா கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யறாரு.
களை டிராப்ஸ் வேலையோ இல்ல வயல்ல களை எடுக்கிற வேலையோ, ஆகப்பத்துல வேலை வேலை தானே. வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு உங்க ரெண்டு பேருக்கும்.
வாங்கி கட்டிக்கிட்டே சத்யா, இது உனக்கு தேவையா? மாமா இருந்தாலும் ஒரு 2 நாள் இருக்கலாம்ல.
இல்ல கண்ணு, ஊர்ல ஏகப்பட்ட சோழி கிடக்கு. மாமா சொன்னா புரிஞ்சுக்கணும் சரியா? இன்னொரு தரம் வரோம், அது இப்போ வந்து இங்க இருக்கும்ல, அப்படின்னு இன்னொரு தரம் வந்துட்டா போச்சு.
சரிங்க மாமா. ஜெபோ பாருப்பா, பூ மாதிரி பாவம் மூஞ்சி எப்படி வாடி போச்சு பாரு நீ பேசுற பேச்சால. அதானே இன்னைக்கு ஒரு நாள் இருக்கலாம்ல, முழுசா கூட இருக்க விட மாட்டேங்கிறீங்க.
ஏடி கழுதுக்கல, நீங்க என்ன சின்ன பிள்ளைங்களை கையில பந்து வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க? படிக்கிறது மட்டும் உங்களுக்கு ஆகாது, மத்தபடி எல்லாம் ஏட்டிக்கு போட்டு எல்லாம் பண்ணுவீங்க.
இப்ப நாங்க என்ன கேட்டுட்டோம், இவர் இந்த கத்து கத்துறாரு.
இங்க பாருங்க, உங்க அம்மாவை ஊருக்கு கூட்டிட்டு வரதுக்குள்ள நான் ஒரு வழி ஆகி போயிட்டேன். உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது. உங்க அம்மா வரமாட்டேன்னு முரண்டு குடிச்சிட்டு கிடந்தா. அப்படி எப்படியோ வந்து பேசி கீசி சமாளிச்சுட்டு கூட்டி வந்துச்சு. அவளுக்கு எப்படி இங்கிருந்து போவன்ட்டு ஒரே பிடிவாதமா கிடக்கா. விட்டா போதும் சாமின்னு வீடு போய் சேரணும்னு கிடக்கா அவளே. அதனால இதுக்கு மேலேயே அவ இங்க நம்மள இருக்க விட மாட்டா. அதுக்காக தான் சொல்லுதே, உங்க துணி கிணி மணி எல்லாத்தையும் கைக்குள்ள எடுத்து பத்திரமா வைக்க, சாப்பிட்டு விட்டுட்டு பச விட்டு போகணும். என்ன சரியா பேச்சு காணோம்?
சரிப்பா. பாட்டி போய் பைக்குள்ளார எல்லாத்தையும் பதுக்கி வைப்போம்.
அது சரி, வீட்டுக்குள்ளே பிள்ளைகளை வச்சிருந்து வச்சிருந்து அதுக்கு முகமே வாடி போச்சு. இந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போனது அதுங்களுக்கு நிம்மதியா இருக்கும் போல. இனிமேட்டு நாமளும் இதுங்களை அடிக்கடிக்கு வெளியே எங்கேயாச்சும் கூட்டிட்டு போகணும். அப்பதான் அதுங்களும் வெளி உலகத்தை பார்த்து நாலு இடத்த போய் வர கத்துக்கும்.